அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் எழுப்புகிறேன் இது சாதாரண விஷயம் இல்ல இப்பதான் கள்ளக்குறிச்சியில எழுபது உயிரை இழந்து இழந்திருக்கோம் எல்லாருமே தலித் மக்கள் தான் அது மட்டும் இல்ல திருநெல்வேலியில ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இறந்தார் இன்னைக்கு வரைக்கும் அவரை யார் கொலை செய்தாங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியல ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான கட்சி பிரமுகர் சண்முகம் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார் ஏன் இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கிறது என்பதற்கு முதலமைச்சரும் தமிழக அரசும் முழு அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு தமிழக மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கண்டனம் தெரிவிக்கின்ற வகையில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவருக்கு நேரடியாக வந்து நான் இன்னைக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கேன் அவர் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டார் அப்படின்ற செய்தியை பார்த்தபோது ரொம்ப பெரிய ஒரு ஷாக்கா இருந்தது உடனே நம்ம வந்து தேமுதிக சார்பாக கண்டன அறிக்கை நேத்து நைட்டே நம்ம போட்டோம் நான் என்ன ஒண்ணு சொல்ல வரேன்னா இந்த மூன்று மாத காலத்தில் ஆறு படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக போயிட்டு இருக்கு இன்னைக்கு அவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவர் வந்து சாதாரண ஒரு நபர் கிடையாது ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு இந்த நிலை என்றால் சாமானிய ஒரு மனிதனினுடைய உயிருக்கு இங்க என்ன உத்திரவாதம் இருக்கிறது என்ற கேள்விதான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைவராலும் அச்சப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இப்ப பார்த்தா குறிப்பாக அவங்க வந்து ஆம்ஸ்டாங் வந்து எத்தனையோ பேருக்கு படிப்புக்கு உதவி செய்திருக்கார் எத்தனையோ வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கார் அது மட்டும் இல்லாம தலித்தின மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் பட்டியலின மக்களுக்காகவும் அவர் வந்து தொடர்ந்து குரல் கொடுத்திருக்காங்க அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டிருக்காங்க இன்னைக்கு அத்தனை பேரும் இன்னைக்கு கொந்தளிச்சு போயிருக்காங்க இன்னைக்கு நாற்பத்தி ஏழு வயசு தான் ஆகுது அவருக்கு ஒன்று வயசாகல அப்போ இந்த ஒரு படுகொலை செய்கிறாங்க அது ஒரு மெயின் சிட்டி அதுவும் இல்லாம முதலமைச்சர் கொளத்துடைய தொகுதியான கொளத்தூர் தொகுதியிலேயே இது மாதிரி மக்கள் அதிகமாக இருக்கின்ற ஏரியாலேயே இந்த மாதிரி படுகொலை நடக்கிறது என்றால் தமிழக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை மக்கள் கேள்வியாக இந்த நேரத்தில் நான் எழுப்புகிறேன் இது சாதாரண விஷயம் இல்ல இப்பதான் கள்ளக்குறிச்சியில எழுபது மக்கள் தான் அது மட்டும் இல்ல திருநெல்வேலியில ஜெயக்குமார் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் இறந்தார் இன்னைக்கு வரைக்கும் அவரை யார் கொலை செய்தாங்கன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியல ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கியமான கட்சி பிரமுகர் சண்முகம் என்பவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ஏன் இந்த மாதிரி படுகொலைகள் நடக்கிறது என்பதற்கு முதலமைச்சரும் தமிழக அரசும் முழு பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு அவருடைய அறிக்கையில சொல்றாரு நைட்டே எட்டு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாரு ஆனா இன்னைக்கு கைது செய்யப்பட்டவர்கள் அந்த விக்டிம்ஸ் என்ன சொல்றாங்கன்னா நாங்களாக தான் போய் சரணடைந்தோமே ஒழிய எங்களை காவல்துறை ஒன்றும் கைது பண்ணல அப்படின்னு யாருன்னா வாக்கு மூலம் அவங்க கொடுக்குறாங்க கைது செய்யப்பட்ட நபர்கள் ஆனா முதலமைச்சர் முக்கிய பொறுப்பில் காவல்துறையை சட்டம் ஒழுங்கை வைத்திருக்கும் முதலமைச்சர் அவர்கள் என்ன சொல்றாரு நைட்டே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாரு இது எந்த வகையில நியாயம் என்பதை மக்கள் கேள்வியாக நான் எழுப்புகிறேன் அது மட்டும் இல்லை இன்னைக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி தொடர்ந்து படுகொலைகளும் கஞ்சா டாஸ்மாக் கள்ளச்சாராயத்தினால சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாயிருக்கு யாருக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமைதான் இருக்கிறது என்பதை மன வருத்தோட நான் பதிய வைக்கிறேன் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் அவர்கள்லாம் வரும்போது இங்க சொன்னாங்க உண்மையில் கைது செய்தப்பட்டவர்கள் கொலைக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் என்று சொல்றாங்க ஆனா கொலைக்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதை நாங்க தான் கொலை செய்தோம் முன்பகை காரணமாக நான் தேமுதிக சார்பா ஒரு சிபிஐ நிச்சயமாக அமைக்க வேண்டும் யார் இந்த கொலையை செய்தது என்பதை நிச்சயமாக மக்களுக்கு வந்து சொல்லணும் ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த பட்டியலின மக்கள் இன்னைக்கு வந்து இந்த கொலையினால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க அதனால நிச்சயமாக சிபிஐ வழக்கு பதிய வைத்து உண்மை குற்றவாளிகளை கொண்டு வர வேண்டும் ஒரு விஷயம் மட்டும் நிறைய பசும்புலி போத்திய புலிகள் சுத்திக்கிட்டு இருக்காங்க எதுவுமே தெரியாத மாதிரி அப்பாவிகள் மாதிரி மொத்தத்தையுமே போட்டு இந்த மாதிரி வன்முறைகளை செய்பவர்கள் உண்மையிலேயே அது எவ்வளவு பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அரசியல் பின்குலமாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய உயிரை எடுக்கின்ற உரிமை கடவுளை தவிர இங்க யாருக்குமே கிடையாது என்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அதனால யாராக இருந்தாலும் இந்த பின்புலத்தில் யார் வந்து இந்த செயலை செய்திருந்தாலும் உறுதியாக சிபிஐ வழக்கு பதிய செய்து ஒரு நியாயம் நிச்சயம் கிடைக்க செய்யணும்னு சொல்லி இந்த நேரத்துல நான் கேட்டுக்கிறேன் அவரை இழந்து வாடும் பிஎஸ்பி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள் தொண்டர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன் இப்ப நான் கிட்ட போய் ரொம்ப க்ளோஸா அவரை பார்த்துட்டு தான் வந்தேன் உண்மையிலயே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு மாலை போட்டு இந்த இடெல்லாம் பயங்கரமா வெட்டுப்பட்டு இருக்கு உடம்பு காயங்கள் தான் இருக்கு அந்த ஏரியாவே பிளட்டு கரைகள் இருக்கு மனசுக்கு சங்கடமா இருக்கு வெட்டுறவங்க மட்டும் இன்னும் ஆயிரம் வருஷமா வாழ போறாங்க எல்லாருமே நம்ம மனிதர்கள் தான் ஏன் இந்த சிந்தனை இங்க தான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இது மாதிரி இனி ஒரு சாவு தமிழ்நாட்டில் நடக்காத வண்ணம் முதலமைச்சர் அவர்கள் தான் இரும்பு கரம் கொண்டு சட்டம் ஒழுங்கை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அவங்களுடைய கட்சி அலுவலகத்துல அடக்கப்படுது